ஓகே, அனைவருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் வந்து இயல் இரண்டோட சிறுவினாக்கள். ஓகேவா? அதுல முதல் கேள்வி, நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள். இக்கவிதையின் அடி தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே என்னும் நாட்டுப்புற பாடலின் தொடர்ச்சி அமைவதை பற்றி எழுதுக. என்ன சொல்லியிருக்காங்க? தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோனே அப்படின்னு என்னது? பனி எல்லாம் நைட்ல இருந்து என்ன பண்ணும்? இலைகள்ல வந்து விழுந்திருக்கும். ஓகேவா? டிராப்ஸ் டிராப்ஸ் அதை என்ன பண்ணும்? காலைல சூரியன் உதிச்சதுமே வந்து அந்த பனித்துளிகளை வந்து கவர்ந்தெடுக்கும். அதுதான் சொல்லியிருக்காங்க. தூங்கும் பனி நீரை வாங்கும் கதிரோன். ஏற்றம் இறைப்பவர்கள் அலுப்பு தெரியாமல் இருக்க பாடும் பாடல்கள் இதுவும் ஒன்று. விடியும் போது மூங்கில் இலை நுனியில் ஒரு சொட்டு பனி நீர் வைரம் வைத்தது போல இருக்கும். சூரியனின் ஒளிக்கதிர்கள் அந்த ஒரு துளி நீரை விட்டு வைக்காமல் தானே எடுத்துக்கொள்வான். அதிகாலையில் மூங்கில் இலையில் இருக்கும் பனி நீரை மீண்டும் சூரியன் வாங்கிக் கொள்கிறான். இது ஓர் நீர்வட்டம். ஓகேவா? இந்த நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள். நீர்நிலைகளை வந்தடையும் மழை நீரை சூரியன் தன் ஒளிக்கதிர் என்ற உதடுகளால் உறிஞ்சுகிறான். ஓகேவா? இப்போ இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு நாட்டுப்புற பாடல் தான் இது. ஓகேவா? நாட்டுப்புற பாடல்கள்னா என்னது? மக்கள் வந்து வேலை செய்யும் போது அந்த களைப்பு தெரியாம அந்த சோர்வு தெரியாம இருக்கிறதுக்காக பாடுற பாடல் தான் வந்து என்னது? நாட்டுப்புற பாடல்கள். இதுல வந்து அங்க அந்த நாட்டுப்புற பாடல்ல அவங்க சொல்ல வர கருத்து என்னன்னா, சூரியனானது, ஓகேவா, நைட்ல வந்து இலையிலையோ இல்ல, இப்போ இதுல எந்த இலை வந்து எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்கன்னா மூங்கில் இலை. மூங்கில் இலை நுனியில வந்து ஒரு துளி பனித்துளி இருந்திருக்கு. ஓகேவா? அது வந்து என்னது? சூரிய வெளிச்சம் அடையும் போது அப்படியே பழப்பழப்பழன்னு ஜொலிக்குது. அத கூட அந்த சூரியன் என்ன பண்ணுது? அந்த ஒளிக்கதிர் மூலமா வந்து அந்த ஒரு துளி பனி நீரை வந்து எடுத்துக்குது. அத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அது என்னன்னா, நீர்நிலைகளிலிருந்து உதடுகள் குவித்து உறிஞ்சுகிறது ஒளிக்கதிர்கள். அந்த ஒளிக்கதிர்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்க? உதடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீர்நிலைகளை வந்தடையும் மழை நீரை சூரியன் தன் ஒளிக்கதிர் என்ற உதடுகளால் உறிஞ்சுகிறான். எப்போ மழை பெய்யறது என்னது? இயல்பான ஒரு விஷயம். அந்த மழை என்ன பண்ணுது? ஆறுல வந்து கடைசியில அது வந்து கடலுங்கிற ஒரு இடத்துல வந்து சேருது. ஓகேவா? அந்த கடல்ல சேர்ந்தாலும் திருப்பி என்ன ஆகுது? அது ஆவியாகி மேகமாகி மழையா வருது. ஓகேவா? ஆவியாகி மேகமாகுது, அப்புறம் வந்து மழையா நமக்கு பொழியுது. அப்போ இந்த செயல் என்னது? திருப்பி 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 நடந்துகிட்டே தான் இருக்கும். அததான் சொல்லியிருக்காங்க, இது ஓர் நீர்வட்டம். ஓகேவா?
வானிலிருந்து விழும் மழை நீரை மீண்டும் வானுக்கே எடுத்துக்கொள்கின்றான் சூரியன். இது ஒரு நீர்வட்டம், நம்ம சொன்னதுதான் நயம். நாட்டுப்புற பாடலில் ஒரு துளி பனி நீரை கூட சூரியன் விடுவதில்லை, தன் ஒளிக்கதிர்களால் எடுத்துக்கொள்கிறான் என குறிப்பிடப்படுகிறது. பிறகு ஒரு நாள் கோடை. ஓகேவா? கவிதையில் கவிஞர் மழையாக வந்து நீர்நிலைகளை நிரப்பும் நீரை தன் கதிர்களால் இதழ் குவித்து உறிஞ்சுகிறது சூரியன் என்கிறார். பனித்துளியை வாங்கி கொண்டான் கதிரவன் நாட்டுப்புற பாடல். நீர்நிலை மழை துளிகளை உறிஞ்சு கொண்டான் கதிரவன் வந்து எனது பிறகு ஒரு நாள் கோடை. இப்போ நம்ம பார்த்த லைன்ஸ் வந்து எதுல வருது? பிறகு ஒரு நாள் கோடை அப்படிங்கிற பாடல்ல வருது. ஓகேவா? அந்த ஒரு டாபிக்ல தான் இந்த லைன்ஸ் வருது. நீர்நிலை மழை துளிகளை உறிஞ்சு கொண்டான் கதிரவன், பிறகு ஒரு நாள் கோடை அப்படிங்கிறதுல அந்த கவிஞர் வந்து இவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. ஓகேவா? அதே வந்து நாட்டுப்புற பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க? பனித்துளியை வாங்கி கொண்டான் கதிரவன். கதிரவனுங்கிறது இங்க யாரு? சூரியன். ஓகேவா? ஒரு இலையில இருக்க பனித்துளியை கூட அவன் வந்து விடாம என்ன பண்றான்? அவனோட ஒளி கதிர்களால், ஓகேவா, ஒளி கதிர்களால் வந்து என்னது எடுத்துக்கொள்கிறான். அதுதான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இயல் இரண்டுல ரெண்டாவது சிறுவனா பாக்குறோம். வாடை காலத்தில் கோவலர்கள் எவ்வாறு பாதுகாப்பை தேடினர்? வாடை காலத்தில் மேகம் மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து பூமி குளிரும்படி மழை பெய்தது. ஓகேவா? நமக்கு வந்து இப்ப காலங்கள் நிறைய இருக்கு. ஓகேவா? மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம், இலையுதிர் காலம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஓகேவா? இது இல்லாம என்னது? முன்பனி, பின்பனி, கூதிர், இந்த மாதிரி பருவங்கள் வந்து நமக்கு நிறையவே இருக்கு. ஓகேவா? இதுல என்னன்னா வாடை காலத்தில் மேகம் மலையை வலப்பக்கமாக, இந்த மலைகள் வந்து இருக்கு, இத வந்து என்ன பண்ணுதான் அதோட வலப்பக்கமா சூழ்ந்து பூமி குளிரும்படி வந்து மழைய வந்து பொழிஞ்சிருக்கு. ஓகேவா? தாழ்வான பகுதியில் வெள்ளம் பெருகியது. இப்ப என்ன பண்ணணும்னா தண்ணி ஓடி போறதுக்கு வழி இல்லைன்னா அது என்ன பண்ணும்? தாழ்வா இருக்க எல்லா பகுதிகளுமே வந்து மழை நீரா தேங்கும். ஓகேவா? கோவலர்கள் தாங்கள் மேய விட்டிருந்த எருமை, பசு, ஆடு ஆகிய நிறைகளை மேடான நிலங்களுக்கு மாற்றினர். அப்ப கோவலர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கா. அந்த ஆநிரைகள், ஆநிரைகள்னா எல்லாத்தையும் குறிக்கிறது. ஓகேவா? இதுல வந்து நிறைகளைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆநிரைகளான எருமை, பசு, ஆடு இதெல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டு இருந்ததை மேடான நிலங்களுக்கு, தாழ்வா இருந்ததுன்னா அதுவும் என்னது தண்ணியில வந்து கஷ்டப்படும், அதனால மேடான உயரமான இடங்களுக்கு அழைச்சு சென்றிருக்காங்க. பழகிய நிலத்தை விட்டு புது இடத்தை அடைந்ததால் வருந்தின. இப்ப நமக்கு சென்னையில வந்து ஃபிளட் வந்திருக்கும். அப்ப என்ன பண்றோம், நம்ம வந்து நம்ம வீட்டை விட்டு இன்னொரு இடத்துல வந்து நம்மள தங்க சொல்லும் போது நமக்கு எவ்வளவு வருத்தமா இருந்திருக்கும், அதை தான் இதுல சொல்றாங்க.
தண்ணீர் தாழ்வான பகுதியில் நிரம்பிவிடும் என்பதால் பாதுகாப்பிற்காக மேடான பகுதிக்கு சென்றனர். நீர்த்துளிகள் மேலே படுவதாலும் வாடைக்காற்றின் குளிர்ச்சி மிகுதியாலும் உடலுக்கு சூடேற்ற பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றினர். அப்படி என்ன பண்ணியிருக்காங்க இவங்க, தண்ணி வந்து தாழ்வான பகுதியில இருக்கு, இது வந்து நிரம்பி இருந்துச்சுன்னா நம்ம வந்து உயிருக்கு கூட சேதாரம் வந்துடலாம். அதனால என்ன பண்றாங்க, எல்லாரும் பாதுகாப்பிற்காக மேடான பகுதிக்கு, ஓகேவா, ரொம்ப உயரமான இடத்துக்கு போறாங்க. அங்கேயும் வந்து என்னன்னா அந்த மழையோட சாரல், ஓகேவா, சாரல் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. வாடை காற்று அடிக்கிறதுனால குளிர்ச்சி ரொம்ப வந்து குளிர் அதிகமா இருக்கிறதுனால என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து கொள்ளி நெருப்பினால், கொள்ளி நெருப்புன்னா இந்த பிக்சர்ல இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நடுவுல வந்து கொஞ்சம் தீ வந்து கொளுத்தி வச்சுட்டு சுத்தி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சூடேற்றுவாங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க, உடலுக்கு சூடேற்ற பலருடன் சேர்ந்து கொள்ளி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றினர். ஓகேவா, இப்படிதான் வந்து என்னது வாடை காலத்தில் கோவலர்கள் வந்து பாதுகாப்பா தேடி இருக்காங்க. ஓகே, இயல் இரண்டோட மூன்றாவது சிறுவினா, மழை வெள்ள பாதிப்பிலிருந்து காத்துக்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை குறிப்பிடுக. மழை வெள்ள பாதிப்பிலிருந்து காத்துக்கொள்ள மக்களிடம் விழிப்புணர்வை, ஓகேவா, என்னன்னா ஃபர்ஸ்ட் மக்களுக்கு என்னது, இப்படி ஒரு ஃபிளட், ஓகேவா, மழை வெள்ளம்னா என்னது, ஃபிளட், மழை வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா நீங்க எப்படி வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வை வந்து மேற்கொள்ள வேண்டும். தாழ்வான பகுதியில் வாழும் மக்களை மேடான பகுதிக்கு செல்ல சொல்ல வேண்டும். ஓகேவா, இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒருவேளை கீழே ஃப்ளோர்ல இருக்கலாம் உங்க வீட்டுல, இங்க வந்து ஃபிளட் வந்தா தண்ணி அதிகம் வரும்னா நீங்க என்ன பண்ணணும், உங்க வீட்லயே வந்து மேல கொஞ்சம் உயரமா இருக்க இடத்துல போகணும். இல்லைன்னா வந்து தண்ணி வராம இருக்கும்ல அந்த மாதிரி இடத்துக்கு வந்து நம்ம போகணும், அந்த மாதிரி சொல்லணும். நீர்நிலைகளை தூர்வார வேண்டும். ஓகேவா, இப்ப என்ன பண்றோம், எல்லா வேஸ்ட்டுமே வந்து நம்ம குளம் ஆறு அந்த மாதிரி இடத்துலதான் எல்லா வேஸ்ட்டுமே கொண்டு போடுறாங்களா, அதனால என்னது அதோட மாசடைஞ்சு தண்ணி வந்து உள்ள போகாது, நிலத்தடி நீர் வந்து உள்ள தாழாம அப்படியே மிதந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அவ்வளவு குப்பைகள் வந்து ஆறு குளங்கள்ல வந்து இருக்கு. அதனால என்னது நீர்நிலைகளை தூர்வார வேண்டும். ஆற்றில் மணல் அள்ளுவதை தவிர்த்தல் வேண்டும். என்ன பண்றாங்க, ஒரு லிமிட்டுக்கு தான் வந்து என்ன பண்ணணும், ஆற்றுல வந்து இப்போ ஒரு டன்னுக்கு தான் வந்து மணல் எடுக்கணும்னு இருக்கு. ஆனா நம்ம இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு டன்னுக்கு லைசன்ஸ் எடுத்து வச்சுட்டு 10 டன் மணல் வந்து எடுப்பாங்க. அதனால என்ன ஆகுது, ஆற்றோட வளம், அதாவது ஒவ்வொரு ஆறு வந்து இவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வளம் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த வளம் அதுல இல்லைன்னா அந்த ஆறு வந்து எப்படி போயிரும், சேதாரம் அடைஞ்சு போயிரும். அதை சொல்லியிருக்காங்க. உபரி நீர் வெளியேறாமல் தடுக்கும் நெய்வேலி காட்டாமணக்கு செடிகளை அழிக்க வேண்டும். ஓகேவா, பொதுவா வந்து நம்ம கொஞ்சம் தூரமா எல்லாம் போனோம்னா தெரியும், அந்த இடங்கள்ல வெறுமனே வந்து இந்த காட்டாமணக்கு செடிங்கிற ஒரு முள் செடி, ஓகேவா, அந்த முள் செடிகள் தான் நிறையவே இருக்கும். அந்த செடிகளை வந்து நம்ம என்ன பண்ணணும், அழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழைக்காலங்கள் மட்டுமல்லாமல் நீர்வழி பாதைகளை தொடர்ந்து பராமரிக்க வேண்டும். இப்ப நம்ம இடத்துல என்ன தெரியுமா பண்ணுவோம், நம்ம கரெக்டா அந்த இப்போ நம்ம வீட்லயுமே அப்படிதான் ஒரு டிரைனேஜ் இருக்கு. அந்த டிரைனேஜை வந்து நம்ம ப்ராப்பரா என்ன பண்ண மாட்டோம், அதுல ஏதாவது அடைப்பு இருக்கா இல்ல வேற ஏதாவது தொந்தரவு இருக்கான்னு நம்ம பார்க்க மாட்டோம். திடீர்னு வந்து தண்ணி அந்த இடத்துல போகலைன்னு வைங்க, அதுக்கப்புறம் தான் அதை பத்தி யோசிப்போம், ஐயையோ தண்ணி போகலையே ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறாங்க. மழைக்காலங்களில் அரசு தீயணைப்புத்துறை, காவல்துறை, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், மருத்துவ குழுக்கள் மற்றும் 24 மணி நேரமும் தயார் நிலையில் நிறுத்தல் வேண்டும். சப்போஸ் அப்படி மழை வந்துருச்சு, அப்படி ஃபிளட்டு தான் வரும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். அப்படி இருந்துச்சுன்னா யாரெல்லாம் ஃபயர் சர்வீஸ், போலீஸ், தன்னார்வன்னா என்னது, அவங்களாவே வந்து நாங்க உதவி பண்றோம் அப்படின்னு இருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவ குழுக்களும் 24 மணி நேரமும் எங்க எப்ப இப்ப நமக்கு ரீசெண்டா வந்து வயநாடு எல்லாருக்குமே தெரியும், நிறைய 400 பேருக்கு மேல வந்து என்னது டெத் ஆயிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல உள்ளவங்களும் அங்க வந்து இறந்திருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எல்லாருமே என்ன பண்ணணும், எப்பவுமே வந்து தயார் நிலையில், தயார்னா என்னது ரெடியா இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தா நம்ம என்னது அதை வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தயாரா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த பேரிடர் மேலாண்மை, ஓகேவா? பேரிடர் மேலாண்மை ஆணை விளக்கம் தருங்க. இந்த பேரிடர்னா என்னன்னா டிசாஸ்டர், இதுதான் வந்து என்ன சொல்றாங்க, பேரிடர். இந்த பேரிடர் மேலாண்மை ஆணையம் நடுவண் அரசால், நடுவண் அரசுனா யாரு, நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட். சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் என்னது நடுவண் அரசு. எப்போ 23/12/2005 வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. புயல், வெள்ளம், சுனாமி, நிலநடுக்கம், தீ விபத்து, பனிப்புயல், வேறு விபத்துகள் முதலான பேரிடர்கள் நிகழும் போது இந்த அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்த இந்த ஆணையம் உதவுகிறது. ஓகேவா? எந்த மாதிரி எல்லாம் புயலா இருக்கலாம், மழையா இருக்கலாம், எந்த மாதிரியான டிசாஸ்டராகவும் இருக்கலாம். ஆனா எந்த விதமான பேரிடரா இருந்தாலுமே இந்த அமைப்பு, இந்த அமைப்புனா யாரு, பேரிடர் மேலாண்மை ஆணையம். இதன் மூலம் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து செயல்படுத்த முடியும். இக்குழுக்கள் மாநிலம், மாவட்டம், ஊராட்சி, சிற்றூராட்சி அனைத்து நிலைகளிலும் பேரிடர் காலங்களில் இவ்வாணையம் செயல்பட வழிவகை செய்துள்ளது. ஓகேவா? இப்ப ஏதோ ஒரு ஊர்லதான் காட்டாற்று வெள்ளம் வந்துச்சுன்னு வைங்க, அப்போ என்னது அந்த ஊர்ல கூட என்னது இவங்க வந்து இவங்க மூலமா ஆட்கள் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்க மக்களை வந்து காப்பாற்றுவாங்க. அந்த நேரம் இப்போ வந்து அவங்க மழை வருதுச்சுன்னா, இப்ப சென்னையில அதிகமான மழை வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு போக சொல்லுவாங்க இல்ல, அதுவும் இந்த பேரிடர் மேலாண்மை காலம், பேரிடர் மேலாண்மை ஆணையம் தான் செய்யுது. ஓகேவா? இதே மாதிரி அரசு தீயணைப்பு துறை, காவல், தன்னார்வ தொண்டு நிறுவனம் போன்ற பாதுகாப்பு அமைப்புகள் தயார் நிலையில் இருத்தல் வேண்டும். அதுலயும் நம்ம சொன்ன மாதிரி யாரெல்லாம் தீயணைப்பு துறையான ஃபயர் ஸ்டேஷன், போலீஸ், தன்னார்வ தொண்டு, ஓகேவா? அவங்களா வந்து செல்ஃபா வந்து என்ன பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களும் என்னது தயார் நிலையில் இருத்தல் வேண்டும். ஓகே, இதோட இயல் 2ஓட சிறு வினாக்கள் வந்து நிறைவடைந்தது. நன்றி.